இது பேர் என்ன சார்? மாட்டுமா நேப்பா என்ன சொல்லுவாங்க?
ஆ சீட் பெல்ட்டு தான் இது. நேப்பு நேப்புன்னு சொல்லுவாங்க.
நேப்பா. ஓகே.
ஓகே, இப்போது இன்னையோட ஏழாவது நாள் இல்லையா? ஓகே, சீனியர் நீங்களே ஓட்டலாம். ஏதாவது டவுட்டு ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நான் சொல்கிறேன், அதை திருத்திக்கணும். என்னோட கான்செப்டே என்னன்னா ஸ்லோவாக ஓட்டுங்க, ஸ்லோவாக ஆப்ரேட் பண்ணுங்க, இது மட்டும்தான். இது நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா என்னோட ஹெல்ப் உங்களுக்கு தேவையே படாது. ஃபினிஷ், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கியரோட வேலையை நவுத்துறது மட்டும்தான், அதில் ரொம்ப அதிகமாக அழுத்த தேவையில்லை. அவ்வளோதான், ஃபினிஷ். இந்த கியர் மாற்றும் போது வண்டி கொஞ்சம் நெளியுது, அந்த steering இறுக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். முடிஞ்சால் கையை இன்னும் கூட கீழே இறக்கி வச்சுக்கணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த கேப்பை மட்டும் பாருங்கள். அந்த வண்டியும் பார்க்கக்கூடாது, இந்த வண்டியும் பார்க்கக்கூடாது. கேப் நம்ம பார்வை செதறதுனால தான் வண்டி நெளிய ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட நம்மளோட பார்வையில் தான் steering கண்ட்ரோலே இருக்குது. நீங்கள் பார்வையை ஒழுங்காக பார்த்தீங்கன்னா வண்டி கரெக்டாக போகும்.
steering ரொம்ப கிட்ட பிடிச்சா லைட்டாக பயம் ஜாஸ்தி.
ஆ பார்வை கிட்ட வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அதிகமாக இழுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் லெஃப்ட் பக்கமாக வந்துடுங்க. ரைட் பக்கமாக பயத்தோடு ஓட்டுறதை விட லெஃப்ட் பக்கமாக தைரியமாக ஓட்டலாம். லெஃப்ட் நல்லா நல்லா அப்படி வந்து இந்த ஈரம் இல்லாத இடம் தெரியுதா?
ஆ
அந்த இடம் தான் பள்ளம் இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அதில் டயர் வர மாதிரி ஓட்டுங்க. ஈரமாக இருக்கிற இடம் கண்டிப்பாக பள்ளம் இருக்குது, அதனால தான் வண்டி வைப்ரேஷன் ஆகுது.
நல்லா
அந்த காஞ்ச இடத்துல வீலை கொண்டு போகிற மாதிரி அவன் இவன் எடுத்துகிட்டு போகிறான் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு, முடியாத தரவையில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவன் எடுத்துகிட்டு போகிறான் பாருங்க. இப்படி அப்போது வண்டி ஸ்மூத்தாக போகும். தெரியுதா வித்தியாசம்?
Road safety.
அவ்வளோதான்.
ஒரு ஃபிஃப்த்தில் போகலாமா சார்? இதே ஸ்பீடில் ஃபிஃப்த்து கியரில் போகலாமா?
என்னங்க ஃபிஃப்த்து கியரில் போகலாம், ஆனால் நம்ம மைண்டு ஸ்பீடாக இருக்கணும்.
ஓகே. ஒரு ஒரே வார்த்தை சொல்லிட்டீங்க, ஸ்லோவாக இருக்கணும்ட்டீங்க. ஒரே வார்த்தை.
நீங்கள் ஆரம்பத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்லோவாக எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ நல்லா வரும். இது எப்படின்னா உதாரணம் சொல்லணும்னா சாப்பிடும்போது மெதுவாக மென்று நல்லா சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட்டும் நமக்கு தெரியும், ரெண்டாவது சீக்கிரமாக ஜீரணமாகும். அதிகமாக லெஃப்ட் பார்க்க வேண்டாம்.
செஸ் பையன் வந்தார் சார், ஸ்லோவா இருங்க.
ஆ ஆ ஆ எல்லாருமே இப்போ ஸ்பீடு தாங்க.
நான் சொன்ன அட்வைஸ் மெடிக்கல் ஷாப்ல
வந்து வண்டியில் உக்காந்தோட வேகமாக ஓட்டுறது தான் பார்க்குறாங்களே தவிர அது எப்படி கண்ட்ரோல் பண்ணி ஓட்டணுன்றது நிறைய பேருக்கு வர்றதில்லை.
ஸ்லோவா இருங்க, சந்தோஷமா இருங்க,
அந்த வேகத்தை மட்டும் குறைச்சிட்டிங்கனாலே நீங்கள் யாரோட உதவியும் கேட்கவே தேவையில்லை, உங்களுக்கே வந்துடும். இந்த வேலைன்னு இல்லை, நான் எல்லா வேலையிலுமே சொல்கிறேன்.
லைஃப் ஃபுல்லா.
எல்லா வேலையிலுமே எல்லா வேலையுமே நீங்கள் ஸ்லோவாக பண்ணி பாருங்க, அந்த வேலை ஒழுங்காக வரும். ஓகே, ஸ்லோ வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு லெஃப்ட் பார்த்துட்டு மெதுவாக டைம் எடுத்து வாங்க. கிட்ட பார்வை வந்துச்சு பாருங்க, கிட்ட வரக்கூடாது, கவனமும் கிட்ட வரக்கூடாது, பார்வையும் கிட்ட வரக்கூடாது. Okay, neutral. இப்போ இன்னும் கூட நல்லா கவனித்து இந்த டிராஃபிக்கை கவனித்து ஓட்டுங்க. ஓகே, போகலாம். முடிஞ்சால் தேர்ட் கியருக்கு மேலே போகாதீங்க, ரொம்ப ரைட் வேணாம். ஏன்னா நம்ம ஸ்லோவாக தானே இருக்கோம். ரைட் அதிகமாக எடுக்க வேண்டாம்.
வண்டி ஆஃப் ஆகுது என்ன சார் காரணம்?
கிளச் கிளச் வேகமாக விடுறதுனால தான் ஆஃப் ஆகும்.
கிளச் நம்ம விட்டுக்கூடாது.
நெக்ஸ்ட்,
இதில் இருக்கும்போது கிளச் மிஷினே தான் இருக்குங்களா?
கண்டிப்பாக கியரில் இருந்தால் கிளச்சை நீங்கள் பிடிச்சிருந்தா சேம் டூ வீலர் தான். நீங்கள் டூ வீலரில் என்ன செய்வீங்களோ அதில் என்னென்னலாம் தப்பு வருதோ அதே தான் இதுலேயும் வரும். என்ன டூ வீலரில் கம்மியாக தெரியும், இதில் கொஞ்சம் ஹெவியாக தெரியும். தேர்ட், இப்போ தேர்ட்லேயே இந்த ஊரை தாண்டுற வரைக்கும் போகலாம்.
லாங்கு போகிறது சார். ஃபிஃப்த்து போயிட்ட பிறகு கிளச் வந்து காலத்துல சார்.
ம் கண்டிப்பாக. இப்போது இன்னையோட ஏழு நாள், இந்த ஆறு நாள் ஓட்டினதை விட இன்னைக்கு எப்படி இருக்கு சேஞ்ச் தெரியுதா? யாரோட ஹெல்ப்பும் தேவை. ஆ ஸ்பீடை குறைங்க, உங்களுக்கு தானாகவே வந்துடும். இப்போது நீங்கள் ஸ்லோவாக போகிறீங்கள, அங்கே யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அவன் என்ன பண்ணுறான், இவன் ஏன் இப்படி வரான், ஹார்ன் அடிங்க. அங்கே நம்மளுக்கு லாரிக்கு பக்கத்தில் இடம் இருக்குதா, போகலாமா வேணாவா, உங்களுக்கே ஒரு தைரியம் வந்துடும். அந்த தைரியம் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. ஓகே, ஆ ஸ்லோ பண்ணி மறுபடியும் கிளச்சை அழுத்திடுங்க. அங்கே வேகத்தடை இருக்கிறதுனால தேர்ட் கியரில் போக முடியாது, செகண்டுக்கு குறைச்சிக்கலாம். ரொம்ப ஒதுங்கிடாதீங்க, ஏன்னா எதிர்க்க வரோம் ஏறி வந்துக்கிட்டே இருப்பானுங்க. அதனால் அதிகமாக இடம் கொடுக்காதீங்க, உங்கள் இடத்த நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ கிளச்சை மட்டும் எடுங்க.
எடுத்துட்டு நம்ம வண்டியோட முகத்துக்கு நேராக என்ன இருக்குது அதை எப்படி மாற்றலாம் அதை பார்த்துக்கணும். அவ்வளோதான். இப்படியே ஓட்டுங்க. இப்படி ஓட்டுறதுனால யாராவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை,
அவ்வளோதாங்க. டிராஃபிக்ல இப்படி ஓட்டுங்க.
ஓகே.
நீங்கள் நாளைக்கே போய் வண்டி ஓட்டலாம். ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, ஸ்பீட் வேண்டாம், ஸ்பீட் வேண்டாம். நீங்கள் டிரைவிங்க்கு ரெடி. அந்த அந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அவ்வளோதான். எதுவுமே வேண்டாம், கிளச்சும் வேண்டாம், பிரேக்கும் வேண்டாம், ஆக்சிலேட்டரும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். அந்த வேகத்தடை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது தூக்கி போடுமா தூக்கி போடாதா.
இப்போ வேனு கா பஸ் எல்லாமே இதே சேம்
சேம் தாங்க, சேம் கான்செப்ட். என்ன நீட்டு அகலம் இதெல்லாம் தான் கொஞ்சம் மாறும்.
இல்லை, அதே லாங் டிஸ்டன்ஸ்.
அதே தான் அதே தான். லாங் டிஸ்டன்ஸ் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சுகுர் ஓட்டம் வந்துடும். ஸ்பீடை குறைச்சிடும். நீங்கள் கண்டிப்பாக பிரேக் தேவை, ஏன்னா நீங்கள் வேகம் கொடுத்துட்டீங்க. கொஞ்சம் அவ்வளோதான், விட்டுருங்க. விட்டுட்டு கிளச்சை மெதுவாக எடுங்க. ரைட் சைடு இண்டிகேட்டர் தள்ளிடுங்க. தள்ளிட்டு பின்னாடி யாராவது வராங்களான்னு கவனிச்சுட்டு இந்த லெஃப்ட்டும் பார்த்துக்கங்க. ஸ்பீடு கொடுக்காதீங்க, டைம் எடுத்துக்கணும். நம்ம டைம் எடுத்துக்கணும். ரொம்ப அந்த கட்டை ஓரம் போயிடாதீங்க. ஏன்னா நம்ம வளைக்கும் போது கொஞ்சம் இப்படி லெஃப்ட்டு வந்து தான் வளைக்கணும். ஏன்னா லென்த்து வண்டி இல்லையா. வந்துட்டு இப்போ உங்கள் ரோடை பாருங்கள், வளைங்க. உங்கள் ரோடை மட்டும் பாருங்கள். நீங்கள் அவனை பார்க்குறீங்க, உங்கள் ரோடை பார்த்து உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கிளச் கொஞ்சம் கிட்ட வைக்கணும் கால். ஏன்னா ஒரு ஏன்னா எவனா ஒருத்தன் திடீர்னு கவனிக்காமல் வந்துடுவான். அதனால் நம்ம கிளச்சு பிரேக் அழுத்துறதுக்கு ரெடியாக இருந்துக்கணும். இதை தாண்டின பிறகு இப்போ நம்ம வேகத்தை படிப்படியாக கூட்டலாம். அந்த பஸ்ஸு திருப்புறான்னு நினைக்கிறேன். ஓகே, அப்போ வேகம் கொடுக்காதீங்க. அந்த பஸ் திரும்புகிற வரைக்கும் நம்ம டைம் இதில் எடுத்துக்கலாம்.
இந்த டொல்ல போகும்போது நம்ம கிளச் வந்து கால்
ஆமாம், இப்போ உங்களுக்கு இந்த டைம் இங்கேருந்தே கிடச்சிச்சு, நீங்கள் அங்கே பிரேக் அடிக்க வேண்டிய வேலை வராது.
ஆ இப்போ அவங்க ஏறிட்டாங்கன்னா நம்ம ஆக்சிடென்ட் கொடுக்கும்.
அவ்வளோதான். கொஞ்சம் லெஃப்ட் அடிக்கிங்க லைட்டாக. அவன் போகிறானா மறுபடியும் ரிவர்ஸ் வரானான்னு பாருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வேகத்தை கொடுக்க ஆரம்பிக்கும் படிப்படியாக.
ஸ்பீட் பிரேக் வந்து செகண்ட் கியர்ல இருந்தா கிளச்சில் கால் எடுத்துல அதுவே ஸ்மூத்தாக போயிடுங்களா?
ம்
கிளச்சில்
அது நீங்கள் போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஒவ்வொரு வேகத்தடையும் மாறும். ஒரு வேகத்தடை ரொம்ப நெட்டாக இருக்கும், அங்கே கண்டிப்பாக பிரேக் அடிக்கிற மாதிரி வரும். இப்போ டூ வீலர்லேயே போகிறீங்க, எல்லா இடத்துலையுமே பிரேக் அடிச்சு தான் போகிறீங்களா வேகத்தடையில்? ஆ, சின்னதாக இருந்தால் அப்படியே தான் நீங்கள் போகிறீங்களா? நாலாவது கீரில் கூட தான் போகிறீங்க. ஆ, அதான் இது வந்து அளவு இவ்வளோதான் அப்படின்னு நம்ம எப்போவுமே சொல்ல முடியாது.
லைட்டாக ஆ ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே செய்யுங்க. ஸ்பீடு குறையும் போது என்ன ஆகும்னா அந்த அளவு மாறிடும். டேர்னிங் பாயிண்ட்
சார், ரன்னிங்கில் கிளச் லெஃப்ட் ஸ்பீட் அதிகமாகுமா சார்?
கண்டிப்பாக டூ வீலர்னால நடக்கிறது தான். அது நீங்கள் வேகமாக போயிட்டு ஸ்லோ பண்ணி உடனே கிளச்சை அழுத்திங்கன்னா ஃப்ரீயாக போகும்.
மூவிங் அதிகமாக
ஆமாம், கிளச்சை விடும்போது தான் அந்த கண்ட்ரோலே வரும். அதனால தான் பிரேக் அதிகமாக நம்ம ரன்னிங்கில் யூஸ் பண்ண தேவையில்ல, வெறும் ஸ்லோ ஸ்பீட்லேயே ஓட்டலாம்.
பிரேக் எப்படி ஓட்டணும் சார்? அதான் சார், அதான் டேலண்ட்.
ஆ கண்டிப்பாக அப்படி தான் ஓட்டணும்.
Okay okay.
பிரேக்கை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா நிறுத்துறதுக்கும் ஒரு எமர்ஜென்சிக்கு தான் தவிர அது சும்மா சும்மா அதை அழுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. டூ வீலர் ரைட் கூட ஒட்டி போங்க. எப்பவுமே இந்த விலங்குகள்லாம் வருது, ஆடு மாடு கோழி இதெல்லாம் வருதுன்னா அதை நம்பி சூறாக ஓட்டாதீங்க. ஆனால் திடீர்னு மிரண்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வண்டி அண்டை வந்துடும். இன்னும் கொஞ்சம் speed. Okay, next four.
ரேஸ்லாம் ஓட்டுறாங்க, எப்படி தான் ஓட்டுறாங்க?
சொல்லுங்க.
ரேஸ்லாம் ஓட்டுறாங்களே.
கார் ரேஸா?
ஆ, என்ன என்ன ஃபாஸ்ட்
ஆமாம், ஸ்பீடு ஓட்ட வேண்டியது தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்கு வண்டியோட முழு நுணுக்கமும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சு வச்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கிட்டோன்னா நீங்கள் ஓட்டலாம். இப்போ நீங்கள் உங்கள் டூ வீலர் நீங்கள் ஓட்டுறீங்க, நீங்கள் அதுக்கு எவ்வளோ ஸ்பீடு ஓட்டினா அது கண்ட்ரோல் ஆகும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. இப்போ நான் உங்கள் வண்டி வாங்கி ஓட்டுறேன்னு வச்சுங்க, நான் ஒரு நூறு கிலோமீட்டர் போகிறேன், நீங்கள் பின்னாடி உட்காந்துட்டு வரீங்க, அப்பா இந்த வேகம் போகாதுப்பா, வண்டி கண்ட்ரோல் ஆகாதுப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் எனக்கு தெரியாது. இதுதான் ப்ராப்ளம். இதனால தான் நிறைய பேர் வந்து வண்டி கொடுக்குறதுக்கே பயப்படுவாங்க. டூ வீலர் பிரேக் போதும்.
அவங்க வண்டி அவங்களுக்கு தான் சார்.
ஆமாம், கண்டிப்பாக. ஒருத்தர் வண்டிக்கு பிரேக்கே இருக்காதுங்க, ஆனால் அவர் அசால்ட்டாக வண்டி ஓட்டுவாருங்க. ஏன்? ஏன்னா எனக்கு பழகிச்சுப்பா அப்படின்னுவாங்க.
எனக்கு கீழே இருக்கும் சார்.
கண்டிப்பாக
ரொம்ப ப்ரெஸ் பண்ணி அதை பிரேக் பிடிக்கணும். அவங்க கண்ட்ரோல் அது.
ஹார்னே இருக்காது ஒரு வண்டியில். லெஃப்ட் வந்துடும், லெஃப்ட் வந்துடும், லெஃப்ட் வந்துடும். ஆ, ஏன்னா அவன் ஸ்லோ ஆ ஸ்லோவாக போவான், அது நம்ம கிட்ட நெருங்கக்கூடாது. இப்போ ஸ்பீடை கூட ஸ்பீடு.
அழுத்தம் தான் கொஞ்சம் நம்ம ரொம்ப கற்றுக்க கிளச் கிளச்சு கிளச்சு இல்லை, இது ஆக்சிடென்ட் வேகமாக
கிளச்சா சேம் அதே தாங்க. ஆக்சிலேட்டர் ஆக்சிலேட்டரே நம்ம முழு கால் வைக்கக்கூடாது எப்போவுமே.
கட்ட வர மட்டும்.
ஆ ஸ்லோவாக போங்க. ஸ்கூல் பஸ்ஸு, அவன் வண்டி டக்குன்னு எடுப்பான், ரைட்டில் தான் எடுப்பான். பின்னாடி பார்த்துக்குங்க. இந்த யோசனைலாம் வரணும் நமக்கு. ஹார்ன் அடிங்க, டிரைவருக்கு தெரியணும் நான் வரேன் அப்படின்றது. இப்போ போ. இப்போ அந்த லாரி லெஃப்டில் நிற்குது இல்லையா, அந்த லாரியை ஓவர்டேக் பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ணு. போகலாம், ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே சரி. இப்போது லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டு ஸ்லோ கிளச், கிளச்சை அழுத்திட்டு மெதுவாக லெஃப்ட் வாங்க. இப்போ பின்னாடி வரவங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும், ஓ வண்டி இங்கே லெஃப்ட் வரப்போகுது அப்படின்னு. மெதுவாக லெஃப்ட் எடுங்க, டைம் எடுத்து எடுங்க. எடுத்து இப்போது ஸ்டடி. இன்னும் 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 கூட வரட்டும். லெஃப்ட் தூரமாக பாருங்கள். இப்போ ரைட் எடுங்க, ஸ்டடியாக வச்சுக்கிட்டு பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்க. சாஃப்டாக நிற்கும்போது வளைக்கக்கூடாது, நேராக வச்சுக்கணும். ஓகே, சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், நியூட்ரல் ஆன பிறகு கிளச் எடுக்கணும், ஃபைனலாக பிரேக் எடுக்கணும். ரைட், thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.